ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. எங்கே பார்த்தோம்னா நம்ம மாயா வந்து ஒரு வழியாக நம்ம லிங்கத்திட்ட சாரு ஃபோன் இருக்குது இல்லையா, அதை கைப்பற்றணுங்கிறதுக்காக லிங்க பின்னாடி வந்துட்டுருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம லிங்க கையில் இருக்கிற பேக்கை வந்து பிடுங்கிட்டு அங்கேருந்து மறைஞ்சிக்கிறாங்க. உடனே லிங்கம் அந்த இடத்துலயே கத்திட்டு இருக்காங்க, ஐயோ என் பொண்ணுக்கு தேவையான பொருட்களை யாரோ பறிச்சு போயிட்டாங்களே அப்படின்னு. உடனே போலீஸ் வந்து என்னையா கத்திட்டு இருக்கா அப்படின்னு போதும், யாரோ தெரியலைங்க, நீங்கள் தந்த பேக்கை பின்னாடி வந்து பிடுங்கிட்டாங்க அப்படின்னு போதும், யோ நல்லா தேடி பாரியா, இங்கே தான் இருப்பாங்க அப்படின்னுட்டு இன்ஸ்பெக்டர் கான்ஸ்டபிள் எல்லாம் அனுப்பி விடுறாங்க. உடனே மாயா என்ன பண்ணுறாங்கன்னா பேக்கை அந்த ஓரத்தில் வச்சுட்டு அதுக்குள்ளே இருக்கிற நம்ம சாரு ஃபோனை வந்து கைப்பற்றிடுறாங்க. இங்கே பார்த்தோன்னா, யோ உன் பேக் இந்தா இருக்கியா அப்படின்னு எடுத்து கொடுத்ததும் லிங்கம் வந்து பேக்குக்குள்ளே எல்லாம் இருக்கான்னு செக் பண்ணுறாங்க. பார்த்தா சாருவோட ஃபோன் இல்லை, எங்க என் பொண்ணோட ஃபோனை காணும் அப்படின்னதும், எனது ஃபோனை காணுமா, இங்கே பாரு எப்படியோ பேக்கு கிடச்சிருச்சுல கிளம்பு அப்படின்னதும் உடனே லிங்கம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே பார்த்தோன்னா நல்ல வேலை மாயா மாட்டிக்கல, சரி வா இந்த ஃபோன் நம்பரை நம்ம சார்கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னுட்டு நேராக நம்ம சாரோட ஃபோன் எடுத்துகிட்டு போய் நம்ம சாரு ஃபோனில் இருக்கிற ஹோல் ஹிஸ்ட்ரியை வந்து செக் பண்ணுறாங்க. அதில் பார்த்தோன்னா கடைசியாக ஒரு நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க சாரு. ஸோ அந்த நம்பருக்கு வந்து ஃபோன் அடித்து பார்க்குறாங்க மாயா வேறு ஒரு ஃபோனில் இருந்து. ஆனால் அந்த ஆள் வந்து ஃபோனை எடுக்கிற மாதிரி இல்லை. உடனே மாயா என்ன பண்ணுறாங்கன்னா லாயர்கிட்ட சொன்னதும் சரி இந்த நம்பரை நம்ம கண்டிப்பாக ட்ரேஸ் பண்ணி அந்த ஆள் எங்கே இருக்கான் எது இருக்கான்னு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்கள்ட்ட வந்து ஃபோன் நம்பரை அனுப்பி இப்படி இந்த நம்பர் லொக்கேஷன் வேணும் அப்படின்னதும் அவங்களும் வந்து லொக்கேஷன் எல்லாத்தையும் அனுப்பிடுறாங்க. ஸோ இந்த பக்கம் நம்ம மாயா வந்து சரி சார் இதுக்கப்புறமா மிச்சத்தை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னுட்டு விஷயத்தை போய் நம்ம சிவா கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா நேராக நம்ம மாயா சிவா எல்லாரும் சேர்ந்து அந்த ஆள் இருக்கிற லொக்கேஷனுக்கு போனதும் உடனே அந்த இடத்துல அந்த ஆளை வந்து காணோம். அவங்க ஒய்ஃப் மட்டும்தான் நிற்காங்க. எங்க இப்படி எங்களுக்கு தேவையான ஒரு பொருள் ஒன்று அவர்கிட்ட இருக்குது, நாங்கள் வாங்கணும், உங்கள் ஹஸ்பண்ட் இப்போ எங்கே இருக்காருன்னு சொல்ல முடியுமா அப்படின்னதும் இப்போ தாங்க ஒரு ஃபோன் கால் வந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ அந்த இடத்துல மாயாவுக்கும் சந்தேகம் வருது. அப்படின்னா கண்டிப்பாக நாம் வார விஷயம் தெரிஞ்சுதான் அவர் இங்கேருந்து போயிருக்கணும், இவருக்கு பின்னாடி வேறு யாரோ தூண்டி விட்டுருக்கணுங்கிற மாதிரி மாயா அந்த இடத்துல புரிஞ்சுக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம லிங்கம் வந்து இப்படி ஃபோன் தொலைஞ்ச விஷயத்த புவனேஸ்வரி கிட்ட சொல்லியிருப்பாங்க. ஸோ புவனேஸ்வரி தான் கண்டிப்பாக நம்பரை ட்ரேஸ் பண்ணி போவாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த ரவுடிக்கு ஃபோன் போட்டு அவங்க வீட்டுக்கு வரவழைச்சிருக்காங்க. இங்கே பாரு, நாம தான் திட்டம் போட்டு சாரு கதையை முடித்தோம், இந்த உண்மை மட்டும் யார ஒரு காதுக்காச்சும் போச்சு அவ்வளோதான், மொத்த பேரும் நம்ம கம்பி என்ன வேண்டியதான். அதனால நீ என்ன பண்ணுறன்னா இங்கே பாரு இந்த ஊரை விட்டே போயிடு, இதை சிம்மை இங்கேயே உடைச்சி போட்டுரு அப்படின்னு சொல்லி சிம்மெல்லாம் நொறுக்கிடுறாங்க.
அதுக்கப்புறமா அந்த ஆளுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்து வெளியூருக்கே அனுப்பி வச்சிட்றாங்க புவனேஸ்வரி. ஏ மாயா, நீ தலைக்குள்ள நின்று தண்ணி குடிச்சாலும் நாங்கள் தானு உன்னால் கண்டுபிடிக்கவே முடியாதுடி அப்படின்னு ரொம்ப கேவலமாக யோசிக்கிறாங்க புவனேஸ்வரி. இன்னொரு பக்கம் நம்ம புவனேஸ்வரி திட்டம் போட்டு ஒரு சாவல் கதையை முடிச்சு சேவல் கதையை முடிச்சு நம்ம ஜானகி ரகுராம் வந்து இப்படி தப்பு செய்யலைன்னு நிரூபிக்காத வரைக்கும் கோவிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா? ஸோ இதனால புவனேஸ்வரி ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம ஜானகி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே மாயா வந்து என்னாச்சு அப்படின்னு போதோ, பாத்தியா மாயா, சாரு அதே கோயிலில் தான் தன்னை முடிச்சுக்கிட்டா. இப்போ ஒரு சேவல் இல்லாமல் போனதுக்கும் காரணம் காட்டி நம்ம குடும்பத்தையே கோவில் பக்கம் வரவிடாம பண்ணிட்டா அந்த புவனேஸ்வரி. எனக்கு கோவிலுக்கு போகாம மனசு ஒரு மாதிரி இருக்கு மாயா, மன நிம்மதியே கிடைக்கிறதில்ல அப்படின்னு போதும். இங்க பாருங்க பெரியம்மா, அவங்க ஒதுக்கி வச்சா நாம நிரந்தரமா ஒதுங்கிடுவோமா என்ன? இங்க பாருங்க, நாம கோவிலுக்கு போகாம இருக்கிறது தான் நல்லது பெரியம்மா. அப்போ கூட கடவுள் நமக்கு துணையா இருக்கல, நம்ம பக்கம் உண்மை இருக்கு. அதனால கண்டிப்பா உண்மை என்ன ஏதுன்னு நிரூபிச்சு பெரியப்பாவை வெளியில எடுத்து அவர் மேல எந்த தப்பு இல்லைன்னு நிரூபிச்சு பெரியப்பாவையே கோவிலுக்கு கோவில் அம்மனுக்கு பூஜை தீர பூஜையை வந்து பண்ணுவாங்க. இது கண்டிப்பா நடக்கும், அதை நான் நடத்தி காட்டுறேன் அப்படின்னு மாயா ஜானகிக்கு வாக்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் நடந்தா நான் அம்மனுக்கு அழகு குத்தி கோவில் வலம் வருவோம் மாயா அப்படின்னு சொல்லி ஜானகி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா கோவிலில் ஒரு மக்கள் எல்லாரும் ஒன்று கூடிடுறாங்க. இப்போ நம்ம ரகுராம் ஐயா மேலே எந்த தப்பும் இல்லைன்னு நிரூபிக்கிறதா ஜானகி அம்மா சொல்லியிருக்காங்க. அதனால அவங்க கொடுத்த வாக்கை வந்து மீற மாட்டாங்க. நாமளும் நடக்க வேண்டிய பூஜைக்குரிய எல்லா காரியங்களையும் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு போதோ, ஒருவேளை ரகுராம் வந்து நிரபராதின்னு நிரூபிக்க முடியலைன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு புவனேஸ்வரி கேட்குறாங்க. உடனே ஊர் மக்கள் எல்லாம் திகைச்சு போய் நிற்கிறாங்க. அதானே என்ன பண்றது, சரி இங்க பாருங்க, அதுக்கப்புறமா இந்த கோவிலோட தலைவரும் நான் தான், அதே மாதிரி இந்த பூஜையை நானே ஏற்றி நடத்துறேன், என்ன போதுமா அப்படின்னு புவனேஸ்வரி சொன்னதோ, சரிம்மா, ரகுராம் ஐயாவுக்கு பிறகு இந்த ஊர்ல எல்லா தகுதியும் இருக்கிற ஒரு ஆளுனா அது நீங்க தானே, ஐயா வரலன்னா நீங்களே பொறுப்படுத்திக்கோங்கம்மா, நன்றி அப்படின்னதும் சரி சரி எப்படியும் ஐயா வரமாட்டாரு, என்ன பண்றது, உங்க ஐயா மேல இருக்கிற நம்பிக்கையில பூஜைக்கான வேலைகளை ஆரம்பிச்சிட்டீங்க, நீங்களும் வேலைப்பாடுகளை பாருங்க, ஆனா கண்டிப்பா என் காசுல தான் அம்மனுக்கு பூச்சொரியிற விழா நடக்க போதும், பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னுட்டு புவனேஸ்வரி பேசிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ஒருத்தவங்களுக்குள்ள வந்து அம்மன் வந்துருது. ஸோ அம்மன் வந்து ஆடிட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க, என்னம்மா தாயே அப்படின்னு போதும், டேய் யாருடா கோவிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு ஒதுக்கி வச்சிருக்கீங்க, இங்க பாருடா, கண்டிப்பா அந்த ரகுராம் கையால தான் எனக்கு பூஜை நடக்கும், அவர் நிரபராதின்னு கண்டிப்பா வெளியில வருவாரு, அதனால அவங்க குடும்பத்தை இந்த கோவிலை விட்டு ஒதுக்கி வைக்க கூடா, பாவத்தை பண்ணாதீங்கடா அப்படின்னுட்டு சாமி வந்து தணிச்சதோ ஒரு மக்கள் புவனேஸ்வரி எல்லாரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. ஐயோ, இந்த புவனேஸ்வரி அம்மா கதையை கேட்டு நாம தப்பு பண்ணிட்டோம், அம்மனை வந்து சொல்லிடுச்சு ரகுராம் ஐயா மேல எந்த தப்பு இல்லைன்னு, இதை விட என்ன ஆதாரம் வேணும், என்ன சாட்சியா வேணும், சட்டத்துக்கு முன்பா நம்ம எப்படியாச்சும் ரகுராம் ஐயா நல்லவருன்னு நிரூபிக்கிறதுக்கு நம்ம ஜானகி அம்மா குடும்பத்துக்கு உதவியா இருக்கலாம்ங்கிற மாதிரி ஊர் மக்கள் எல்லாம் முடிவெடுக்கிறாங்க. உடனே புவனேஸ்வரி அதிர்ச்சி ஆறாங்க. என்ன இது இப்படி சாதகமா நடந்துட்டே அப்படின்னு போது உடனே புவனேஸ்வரி என்ன புரியாம பேசுறீங்க அப்படின்னு போது, போதுமா உன் பேச்சை கேட்டதெல்லாம் அம்மனே சொல்லிட்டாங்க, அதனால நாங்க ஜானகி அம்மா வீட்டுக்கு போறோம் அப்படின்னுட்டு ஊர் மக்கள் எல்லாம் கிளம்பி ஜானகி வீட்டுக்கு வராங்க. எங்களை மன்னிச்சிருங்கம்மா, புவனேஸ்வரி கதையை கேட்டு உங்களை ஐயா வெளியில வரும் வரைக்கும் கோவில் பக்கமே வரக்கூடாதுன்னு ஒதுக்கி வச்சுட்டோம், அதுக்கு எங்களுக்கு அம்மன் வந்து நல்ல பாடம் புகட்டிட்டு அம்மனே நேர்ல வந்து ரகுராம் ஐயா கையால தான் பூஜை நடக்கணும், கண்டிப்பா அவர் கையால தான் பூஜை நடக்கும்னு சொல்லிட்டாங்கம்மா, அதனால நீங்க கோவிலுக்கு வரலாமா, ஐயோ எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னதும் ஜானகி அதிர்ச்சி ஆறாங்க. என்ன சொல்றீங்க, அம்மனே நேர்ல வந்து சொல்லிச்சா? ஆமாமா, அந்த அம்மனோட துணை உங்க குடும்பத்துக்கு இருக்கும் வரைக்கும் ரகுராமையாவுக்கு எந்த தண்டனையும் எந்த பிரச்சனையும் வராதுமா, கண்டிப்பா அந்த அம்மன் உங்க பக்கம் இருக்காங்க அப்படின்னதும் ஜானகி வீட்டுல இருக்கிற எல்லாருமே ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. ஆமாங்க ஐயா, இந்த சாரு பொண்ணு கோவில்ல தான் தன்னோட கதையை முடிச்சுக்கிட்டா, ஆனா அப்போ கூட அம்மன் வந்து ரகுராமையா எந்த தப்பும் பண்ண இல்லைன்னு ஜாடமாடையா சொல்லிட்டு போயிடுச்சு. இதை விட சிறந்த ஆதாரம் என்ன, இங்க பாருங்கம்மா, ஐயாவை வெளியில கொண்டு வாரத்துக்கு எங்க உதவி என்னெல்லாம் வேணுமோ சொல்லுங்க, அதை செய்யறதுக்கு நாங்க தயாரா இருக்கோங்கிற மாதிரி ஊர் மக்கள் ரொம்ப ஆதரவா இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த